வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தை கிருத்திகை மாலை 6 மணிக்கு மேல் கந்தர் அலங்கார பாடல்கள் பாடி முருகனை வழிபடலாம். வீடுகள் உலகம் முழுவதும் பல்வேறு தலங்களில் முருகப்பெருமான் குடிக்கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என முருகன் ஆலயங்களில் கொண்டாடப்படும் பல்வேறு திருவிழாக்கள், உற்சவங்களில் தை கிருத்திகையும் விழாவும் ஒன்று. தை கிருத்திகை விழாவும் சிறப்பு விழாவாக கொண்டாடப்படுகிறது. சஷ்டி திதி முருகனுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் சக்தி வாய்ந்தது. அதுபோல் 27 நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பானது. சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதத்து வந்த முருகனை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். ஈசன் அருளால் 6 நட்சத்திரங்களின் தொகுப்பாக கிருத்திகை நட்சத்திரமாக வானில் இடம் பெற்றதாக கூறுகிறது ஸ்கந்த புராணம். கார்த்திகை பெண்களை சிறப்புமிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. கிருத்திகை விரதத்தின் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை கிருத்திகை விரதம் இருந்தால் உயர் பதவி கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் திருமணத்தடை நீங்குவதற்கு கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் கைமேல் பலன் கிடைக்கும். தை கிருத்திகை விரதம் இருந்தால் பிள்ளை இல்லாத தம்பதியினருக்கு மழலை செல்வங்கள் கிடைக்கும். இதுதான் தை கிருத்திகை விரதத்திற்கான பலன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. நன்றி, வணக்கம்.